வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது மக்களே. கேஸ் சிலிண்டர் பயனாளர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இனிமேல் நீங்களும் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கலாம் மக்களே. மத்திய அரசினுடைய சூப்பர் திட்டம் எப்படி நீங்களும் பெறுவது காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு சிலிண்டரின் விலை ரூபாய் ஆயிரம் ரூபாய் கடந்து சென்ற நிலையில கடந்த மார்ச் முதல் கட்டுக்குள் வந்துள்ளது. இருப்பினும் அதனை இன்னும் எளிமையாக குறைத்து குறைந்த விலையில் வாங்க மத்திய அரசு பல சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது மக்களே. அத்தகைய ஒரு திட்டம் தான் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சமையல் சிலிண்டர் வாங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா என்ற ஒரு திட்டம். ஒரு சில மாநிலங்கள் இந்த ஒரு திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் இந்தியாவில் உள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு சில வழிமுறைகளை கொடுத்துள்ளது. அதனை பின்பற்றி பயனுள்ள இந்த திட்டத்தில் நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம் மக்களே. எளிய வழிமுறைகள்: விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஜன் ஆதாரை எல்பிஜி ஐடியுடன் இணைக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான வேலை மக்களே. இந்த இணைப்பை மேற்கொள்ள அருகில் உள்ள ரேஷன் கடைகளை அணுகலாம். பின்னர் உங்களுடைய இகேஒய்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த அடையாள சரிபார்ப்பு பணிகளை ஏதேனும் பிழை இருந்தால் உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் கவனமுடன் மேற்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு பணிகளுமே சரியாக முடிவடைந்த பின்னர் ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட எல்பிஜி அதாவது ஐடி புதிதாக கிடைத்துவிடும் மக்களே. பின்னர் நீங்கள் எளிதாக ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பணிகளில் ஏதேனும் பிழை இருந்துச்சுன்னா உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும் என்பதை கரெக்டாக நினைவில் வைத்துக்கொண்டு சரியான விண்ணப்பங்களை கொடுத்து இந்த திட்டத்தின் மூலியமாக பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை பின்தொடருங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலயமா ஷேர் செய்து விடுங்கள் மக்களே. நன்றி.